சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸுடைய அரசுல சவுக்கு பேசியதற்கான பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியது சவுக்குனுடைய பொறுப்பு. ஃபெலிக்ஸ் அதை வெளியிட்டார் என்பதற்காக அவர் மேல் நிகழ்த்தப்படக்கூடிய இந்த அடக்குமுறை என்பது ஏன் மற்றவர்கள் மேல் நிகழ்த்தப்படலை? பெண்களை பற்றி இழிவாக பேசுவதற்கு மேடை கொடுத்து விட்டார் அப்படிங்கிறதுக்காக நீ இன்னைக்கு ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்றியே, அதே பெண்களை பற்றி இழிவாக பேசின சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு மேடை போட்டு கொடுத்து அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணுவியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
செல்லூர் ராஜா பேரப்ப வைகை அணையில ஆவி அவரை தண்ணியை மூடுறானா. இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது. ஐயா தமிழ் குடி தாங்கி டாக்டர் ஐயா திட்டு சர்டிஃபிகேட்ல படிச்ச புறம்போக்கு தானே அவன். இவரு தமிழ் குடி தாங்கி மயிரை புடிங்கி நட்டு நிக்க வச்ச.
இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
அவன் தானே மேடை போட்டு கொடுத்தான். திமுக நிர்வாகிகள் தானே மேடை போட்டு கொடுத்தானுங்க. திமுக நிர்வாகிகள் தானே அந்த அந்த மைக்கை வச்சு அரேஞ்ச் பண்ணி அவனை கீழே உட்காந்து கை கொட்டி சிரிக்கிறாங்க. அங்க சிரிச்சவங்க எல்லாரையும் தூக்கி உள்ளார வச்சிருவியா? ஏன் அங்கிருந்து ஒருத்தனுக்கு அறிவு இல்லை?
ஏண்டா சங்கு சக்கரம் விடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய மண்டை வச்சிருக்கிறியா? அதுல கொஞ்சமாவது அறிவு வேணா.
எந்திரிச்சு போய் என்ன சொல்லியிருக்கணும்? ஆனா இப்படிலாம் பேசாதீங்க, இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேடை, இது வந்து கலைஞர் கலைஞருடைய வழி வந்த stalin உடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் முதல்வராக இருக்கக்கூடிய மாநிலத்தில் நீ இப்படி பேசலாமான்னு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிட்டே இருந்து ஒருத்தன் மைக்க பிடிங்கிருந்தானா அவன் உண்மையான திமுக காரன், சுயமரியாதைக்காரன். அதுக்கு ஒருத்தனுக்கும் துப்பு இல்லைல்ல.
நிறைய குழி தோண்டி வச்சிருக்காங்க.
ஆமா போட்டிருக்காங்க.
உள்ள உள்ள செத்துரு நீ எல்லாம். எதுக்கு நீ எல்லாம் உயிரோட இருக்க?
திமுக காரன்னாலே அதாவது கொச்சையா பேசுறது, பெண்களை இழிவா பேசுறது, பெண்களை மதிக்க தவறுறது, இதுதான் அவங்களோட கேரக்டரிஸ்டிக் ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஊரறிஞ்ச ஒரு விஷயம்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அந்த ஒரு மூஞ்சியை காட்டுறேன். இவன் பேர் தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
இவர் தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். சார், என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க. சரி, கால் வைக்கிறேன்.
இந்த அற்ப பதரை ஏன் இப்ப உரிமையில பேசணும் அப்படின்னா, அவன் பேசி இருக்கக்கூடிய விஷயம் அது ஹேபிச்சுவல் அஃபெண்டர். சவுக்கு சங்கர் அப்படிங்கிற நபரை பெண் காவலர்களை இழிவாக பேசிவிட்டான், ஐயோ திமுகவால் தாங்க முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப குண்டாஸ்ல தூக்கி உள்ள போட்டிருக்கு பாத்தீங்களா இந்த மானங்கெட்ட திமுக அரசு.
அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
அந்த திமுக அரசு இவரோட ஸ்டார் பேச்சாளர், நட்சத்திர பேச்சாளர் stalin அவர்களா இவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை தான் கொண்டாடுறாங்க.
ஓ, அப்ப நீ வெத்து வேட்டா? அப்ப நான் அவங்களோடய போயிடுறேன்.
stalin எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. He is nobody. He doesn't know anything.
எதனால ரொம்ப ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே.
அவருக்கு ஒரு ஒண்ணும் தெரியாது. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது. திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
அந்த அளவுக்கு நட்சத்திர பேச்சாளராக இருக்கக்கூடிய இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்பொழுது எங்க கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அக்கா ராதிகா சரத்குமார் அவர்களை ரொம்ப இழிவா பேசியிருக்காங்க. இதெல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்.
யாரு? நிரோத்தா.
சரத்குமார். நான் கூடங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போனா கரெக்டா ஒன்றரை மணி ரெண்டு மணி தான் ஆகும். அப்ப நான் போய் பொண்டாட்டி எழுப்புவேன்.
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
எதுக்கோ ஒன்று எழுப்பி தானே ஆகணும். பொண்டாட்டி எழுப்புறது ஒரு காரணம் ஒன்றும். நான் இந்த உக்கால போய் ரெண்டரை மணிக்கு எழுப்பிருக்கான் பொண்டாட்டி சரத்குமார். அது தூக்க கலக்கத்துல அந்த நைட்டிக்கெல்லாம் இந்த விளம்பரம் இருக்குது இல்ல, போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்து அது படுத்துருக்கு. ரெண்டரை மணிக்கு ராதிகா ராதிகா அது கண்ணை கசங்கி என்ன அன்னைக்கு வேற எதுனா எழுப்பிட்டா நீ ஆளு போய் மோடி கூப்பிடுற போலாம். பா நீ சிரிச்சு கிரிச்சு என்ன ஏற்கனவே எனக்கு கட்சியில எனக்கு பெரிய ப்ராப்ளம், புரியுதா? எனக்கு ஏற்கனவே அறுபத்தி நாலு நாள் ஜெயில இருந்துட்டு வந்துக்கிறேன்.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
அப்படின்னு தான் பேசுவான்.
என்ன பண்ற?
மேடம் ராதிகா சரத்குமார் இவ்வளோ கேவலமாக பேசியிருக்கக்கூடிய இந்த அற்ப பதறியும் மோடி அவர்களையும் இழிவாக பேசியிருக்கக்கூடிய இந்த திமுக அரசு என்ன பண்ண போகுது? குண்டாஸ் போடுவீங்களா இல்லை பொற்காசு கொடுப்பீங்களா?
இந்த பன்றி கிடை, இந்த பன்றி மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும். நன்றி மன்னா.
இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து எவ்வளோ தரக்குறைவாக திமுக காரங்க கான்ஸ்டண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நபரை இதுக்கு முன்னாடி கேவலமாக பேசினதுக்கு வேண்டி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு அதுக்கப்புறம் வெளியில் அனுப்பிச்சு திமுகவில் மறுபடியும் உறுப்பினர் பதவி கொடுத்துட்டாங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அப்படின்னா நீ எல்லாம் ஃபெலிக்ஸ் பத்தி பேசுறதுக்கு உனக்குலாம் என்ன ரைட்ஸ் இருக்கு? என்னை பொறுத்தவரை இந்த யூடியூப் சேனல்ஸினுடைய வளர்ச்சி என்பது பலருக்கு சிக்கல்களாக இருப்பதா நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த யூடியூப் சேனல்கள் வந்த பிறகு ஈவன் நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் கூட என்ன கமெண்ட் சொல்றாங்கன்னா, யூடியூப் சேனல்களை வரைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது, கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. நல்லதுங்க, நீங்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்திருங்களேன். டாஸ்மாக்குகளை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு சொல்ல மாட்டேங்கிறீங்க. மதுப்புழக்கம் கண்ணா பின்னான்னு போயிட்டு இருக்கு, அதை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
இங்கே கஞ்சா உட்பட போதைப் பொருட்கள் கிடைப்பதை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒரு ஒரு கூக்குரல் வர மாட்டேங்குது ஊடகங்களை. ஏன்னா இங்க ஊடகங்கள் எனக்கு தெரிஞ்ச சமகாலத்துல இந்த டிஜிட்டல் ஊடகங்கள் வந்த பிறகுதான் நீதிமன்றங்கள், நீதியரசர்கள், நீதிபதிகள் தீர்ப்புகள் பற்றிய விவாதங்களே இவ்வளவு நடக்குது. இதற்கு முன்பாக அதுவே கிடையாது.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
அது டிஜிட்டல்ல தானே சொல்ல முடியுது. டிஜிட்டல்ங்கிறது யூடியூப் சேனல் நடத்துறவங்க மட்டும் கிடையாதுப்பா. ட்விட்டர் இன்ஃபுளுயன்சர்னு தூக்கி எவ்வளவு பேர் உள்ளார வைக்கிறாங்க. வெறும் ட்விட்டர்ல கருத்து சொன்னாருங்கிறதுக்கு தானே கிஷோர் கேசாமியை தூக்கி உள்ளார வச்சாங்க. ட்விட்டர்ல ட்வீட் பண்ணிக்கிட்டே தானே இருந்தாரு. ஏன் அதே கிஷோர் இப்ப என்ன மாத்தி பேசுறாரு? இப்போ அவர் அப்படியே தானே பேசிட்டு இருக்காரு. திருட்டு கருணாநிதினு தான் எழுதுறாரு.
போய் நெஞ்சுக்கு நீதியில் பாரு அப்படின்னு
கிஷோர் கிஷோர் வந்து தான் வரலாறு சரிப்படுத்தணும்னு ஒண்ணும் கிடையாது சார்.
உண்மையின் சாசனமா அது? செத்தவங்களையெல்லாம் சாட்சிக்கு இழுத்த ஒரு தொகுப்பு தான் நெஞ்சுக்கு பீதி. தமிழக வரலாற்றின் மிகப்பெரிய அரசியல் பிழை கருணாநிதி. கருணாநிதி திருவாரூருடைய செயல்படாத எம்எல்ஏவாக மறைந்தார்.
நான் என் ஸ்கூல் படிச்சதுல, என் காலேஜ் படிச்சதுல யார்ட்டுமே நான் இப்படி திட்டு வாங்கினது கிடையாது. எங்கள் அப்பா என்ன இப்படி திட்டினது கிடையாது, என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன இப்படி திட்டினது கிடையாது. முதல் தடவையா இவ்வளோ அசிங்கமாக திட்டு வாங்கினது என் வாழ்க்கையில இதுதான் முதல் தடவை.
பெண் பத்திரிகையாளரை இழிவாக பேசிவிட்டார் என்றுதான் kishore k swamy கைது செய்யப்பட்டார். அவர்களை விமர்சித்ததற்காக அவர்கள் நடவடிக்கை எடுக்கல. கருணாநிதியை பத்தி பேசுனதுக்காக, stalin ஐ பத்தி பேசுனதுக்காக, udhayanidhi பத்தி பேசுனதுக்காக எல்லாம் தூக்கி உள்ளார வைக்கல. எதுக்காக தூக்கி உள்ளார வச்சிருக்காங்க? பெண் பத்திரிகையாளரை இழிவாக பேசிவிட்டார். அதற்கு புகார் கொடுக்கறதுக்கு அன்னைக்கு ஒரு பெண் பத்திரிகையாளர் இருந்தாங்க, அதனால போய் கொடுத்தாங்க, அதனால தூக்கி உள்ளார வச்சாங்க.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
கனிம வள கொள்ளைக்கு எதிராக கன்னியாகுமரியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பொழுது stalin அவர்களுடைய பிறப்பை கொச்சைப்படுத்தி ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா stalin அப்படின்னு சொல்லி பேசினதுக்காக தூக்கி உள்ளார வச்சாங்க.
கேரளாவில கட்டுகிற துறைமுகத்திற்கு எதற்காக தமிழ்நாட்டில் இருந்து இந்த வளங்களை கொள்ளையடிச்சு போற? கேரளாவிலும் மலைகள் இருக்கு. ஏன்னா நல்ல அங்க நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் முதலமைச்சரா இருக்கான், இங்க இல்ல. அதான் பிரச்சனை.
ஆ நண்பர்களே, இந்த பதிவு ஏற்கனச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப கமாண்டு கமாண்டுக்கு நான் அவசரம் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு சில பேர் வந்து ரொம்ப அநாகரிகமாக பேசுகிறீங்க.
அதே கனிம வள கொள்ளைக்கு எதிரான மேடையில நீ பேசுறதுக்கு முன்னாடி சீமானும் பேசினாரு. அவங்க மேலையெல்லாம் போடாத வழக்கை ஏன் உன் மேல மட்டும் போட்டாங்க? அப்புறம் ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தான்னு பேசினா அப்புறம் உன் மேல வழக்கு போடாம அப்புறம் என்ன உன்னை தூக்கி வச்சு மடியில கொஞ்சுவாங்களா?
பின்ன என்ன பட்ட பகல்ல வாய பான்னு பொழுதின்னு வந்தீங்கன்னா பந்து உள்ள போவோம், வேற எங்க போவோம்?
டேய்.
இது ஒரு பெரிய சாதனை மாதிரி நான் வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக, நீ கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசினதுக்காக சிறைக்கு போல ராஜா. சீமானும் கனிம வள கொள்ளைக்கு எதிராக தான் பேசினார். ஏன் சீமானை தூக்கி உள்ளார வைக்கல அப்படின்னா சீமான் இது வரைக்கும் கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசலன்னு அர்த்தமா?
நாட்டுல அடக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. நாக்க அடக்கிட்டாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.